அனைவருக்கும் வணக்கம். என் பேரு ஜனனி முகி. இப்ப நீங்க உணர் அப்படிங்கிற புக்கை வந்து படிச்சுட்டு இருப்பீங்க. இந்த புக்கு ஏன் எல்லாரும் படிக்கணும் அப்படிங்கிறதுனா, நம்ம எல்லாருக்குமே தெரியும் குழந்தை பருவம் வந்து எவ்வளவு முக்கியம் அப்படின்னு. ரிசர்ச்சும் சொல்லுது, நம்ம வந்து குழந்தை பருவம் வந்து ரொம்ப முக்கியம். அதுதான் வந்து நம்ம பெருசானா எப்படிப்பட்ட மனிதராகும் அப்படிங்கிறத வந்து தீர்மானிக்கிறது வந்து நம்ம குழந்தை பருவத்துல நம்ம என்னெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்றோம், எந்தெந்த விஷயங்கள்லாம் பார்க்குறோம், எப்படி வந்து நம்ம வளர்றோம், அதை பொறுத்து தான் வந்து நம்ம எப்படிப்பட்ட மனிதராகும் அப்படிங்கிறது வந்து தீர்மானிக்கப்படுது. இந்த உணர்வோட நோக்கம் என்னன்னா, நம்ம சிறு சிறு வயதிலே வந்து பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு என்ன மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லித்தரலாம், இது மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க கத்துக்கிட்டா பெருசான ஒரு நல்ல பர்சனா ஷேப் ஆவாங்க அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட தான் இந்த உணர் புக் வந்து கிரியேட் பண்ணோம். இது வெறும் புத்தகம் மட்டும் கிடையாது. இதுல இருக்க நீங்க ஒவ்வொரு செயல்பாடும் பார்த்தீங்கன்னா ஒரு 22 செயல்பாடு இருக்கும். ஒவ்வொன்றுமே வந்து இந்த 15 மாதம் வந்து ஒரு பள்ளியில வந்து நாங்க இதை பண்ணோம். அதுல எந்தெந்த விஷயங்கள் வந்து பேரண்ட்ஸ்க்கு பயனுள்ளதா அவங்க ஃபீல் பண்றாங்க, எது வந்து குழந்தைகள் கிட்ட மாற்றத்தை உண்டாக்குதோ அது எல்லாமே ஒரு தொகுப்பா இந்த உணர் புக்கை நான் உங்களுக்கு கொடுத்துருப்போம். இதுல பாத்தீங்கன்னா அந்த சீனுக்கு அப்புறம் ஒரு ஒர்க் ஷீட் கொடுத்துருப்போம், ஒரு பயிற்சி அட்டை. அதுல வந்து நீங்களும் பசங்களும் உங்க வீட்டுல இருக்க எல்லாரும் சேர்ந்து அந்த அட்டை நம்மளுக்காக நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த கதையில அப்படி பண்றாங்க, நாம நம்ம வீட்டுல எப்படி பண்ணலாம், அது மாதிரிதான். அது மட்டும் இல்லாம இது ஒரு கதை மட்டும் கிடையாது, இது நம்ம வீட்டுல நடக்கிற ஒரு நிகழ்வு மாதிரி தான். உங்க எல்லாருக்கும் உணர சமர்ப்பிக்கிறதுல நாங்க ரொம்ப சந்தோஷப்படுறோம். நன்றி.